அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எவையெல்லாம் அமைய போகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக பல கிரகநிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு அதீத நன்மை உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் லாபத்தில் குரு, அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி வக்ரம், ஒன்பதில் ராகு, மூன்றில் கேது, தர்மத்தில் செவ்வாய் ஆட்சி பலம், ஜென்மத்தில் வித்யாகாரகரான புதன், விரயத்தில் சுக்கிரன், சூரியன் மற்றும் ராசியின் அதிபதி மிக வலுவாக பத்து பதினொன்று மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதி உச்சம் பெறுவதும் மேலும் குருவுடன் இணைந்து உச்சம் பெறுவதால் மிக பெரிய அளவிலான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்க போகிறது. எனவேதான் இந்த வேளையில் பல வகையில காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே அதிகமாக உண்டு என்று கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சொல்லிவிடலாம். ஏனென்றால் இந்த வாரம் முழுவதுமே மிக வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் வலுவாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் சமகிரகமான குரு வலுவாக வெற்றிருக்கிறாருங்க. குரு மிக வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கும். இல்லத்திலும் சரி, தொழில் வியாபாரம் என எந்த பணியாக மேற்கொண்டாலும் அந்த பணியில நினைத்ததை விட ரெட்டிப்பு லாபமும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை அபரிவிதமாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியும் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு ஆகிய இரு கிரக நிலைகள். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரனும் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க குருவுடன் இணைந்து. எனவேதான் இந்த வேளையில் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அந்த தொல்லையிலிருந்து பல விஷயங்கள்ல வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்கள் இல்லத்தில் எந்த விதமான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டாலும் குரு சந்திர யோகத்தின் காரணமாக மிக வலுவாக நன்மை நிறைந்த விஷயங்களாக பல நிகழ்வுகளை மாற்றிக்கொள்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வீண் விரய மருத்துவ செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக தொட்ட காரியங்கள் அனைத்திலும் மிக வலுவாக வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் தவறவிட்ட வாய்ப்புகளை கூட இந்த தருணத்தில் சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கான சூழல் வலுவாக கிடைக்க போகிறது. எனவேதான் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மங்களகரமான ஓசை நிறைந்த பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக உத்தியோக ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிரமங்களை தகர்த்தெறிகிறாருங்க வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான். சனி அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அங்கு அவர் வலுவிழந்திருப்பதால் நிச்சயமாக புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட வெற்றிகரமாக அமைவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கும். குறிப்பாக இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வளர்ந்த அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சனி வக்ரம் பெற்றிருப்பதால் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக வலுவாக உண்டு. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய கடுமையான நெருக்கடிகள், சாதகமற்ற போக்கு, நிர்வாகத்திடம் இருந்து வந்த சாதகமற்ற சூழ்நிலைகள் போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்துல மேலும் பொறுமையுடன் செயல்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நினைத்ததை விட ரெட்டிப்பு லாபமும் முன்னேற்றமும் மிக வலுவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் கடுமையான போட்டிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக குறையும். சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. நீங்கள் நினைத்ததை விட உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மிக வலுவாக தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நிர்ணயித்ததை விட பல மடங்கு உழைக்கக்கூடிய வாய்ப்பும் லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்வதற்கான யோகத்தையும் குரு, வக்ரசனி உள்ளிட்ட பல கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதையே மிக வலுவாக ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் மிக வலுவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுகின்றன. எனவே பல்வேறு வகையான தடைகள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் எதை எடுத்தாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையும் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பல கிரக நிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு, கேது, குரு, சனி உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாகவே வலம் வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் அவர் லாபத்தில் நுழைய இருக்கிறாருங்க. செவ்வாயினுடைய இந்த அமைப்பு மிகவும் சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கடுமையாக கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு கடகராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வரக்கூடிய புதிய வீடு வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். பகை உணர்ச்சி நீங்கி மிகப்பெரிய அளவில் அண்டை நிலத்தாரிடம் ஒரு ஆதரவும் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நீங்கள் நினைப்பதை விட விவசாயத்துறையில் நல்ல வளர்ச்சி பெறுவதற்கான சூழல் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ஜென்மத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே கல்வியில் ஒரு மந்தமான சூழ்நிலை நிலவுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உண்டு. சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. விவசாயத்துறையின் அதிபதி சாதகமாக வீற்றிருக்கும் போது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியும் வலுவாக குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். பிறகு ஆட்சி பலமும் பெறுகிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத அலைச்சலை சற்று கூடுதலாக சந்திப்பதற்கான வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அந்த அலைச்சல்கள் அபரிவிதமாக முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் கலைத்துறையில மிகப்பெரிய அளவில் புதிய வாய்ப்புகளை தன்னவசம் படுத்திக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டு சிறப்பான முறையில் கையாளுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்துல குழப்பம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் கனக்கச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் மிக வலுவாக வலம் வருவதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடும். பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய அனைத்து காரியங்களிலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். உடல் சார்ந்த உபாதைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே உடல் நலத்திலும் ஆரோக்கியம் தேவை. இதுபோன்ற சிரமங்களை தவிர்த்து நன்மை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் மேலும் ஜூலை ஐந்தாம் தேதி பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரனும் இணையக்கூடிய வேளையில் அமாவாசை வருகிறது. அந்த அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். பல்வேறு வகையான பித்ரு தோஷம் நீங்கி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மைகள் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயம் கிடைக்கும்.